வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், டொனால்ட் ட்ரம்ப் செய்யக்கூடிய கோமாளித்தனத்தை உலக நாடுகள் கழுவி ஊற்றிக்கு இருக்காங்க. உலக நாடுகள் மட்டுமா, அமெரிக்க நாட்டை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய சொந்த கட்சியே ரிபப்ளிக் பார்ட்டியே கழுவி ஊத்துறாங்க, எதிர்கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி கழுவி ஊத்துறாங்க. இந்த பக்கத்து புதுசாக நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய எலான் மஸ்க்கு கழுவி ஊத்துறாரு. அதனால எல்லா பக்கத்தும் அடி வாங்கிட்டு இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பென்டகனுடைய முன்னாள் அதிகாரி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, மைக்கேல் ரூபின் அப்படிங்கிறவர் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இந்தியா அமெரிக்கா இடையேயான இந்த இஷ்யூவில் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு பென்டகனுடைய முன்னாள் அதிகாரி. அவர் என்ன சொல்றாருன்னா, அதிபர் ட்ரம்ப் தொழிலதிபர் என்பதால் குதிரை பேரத்திற்கு பழகிவிட்டார். என்ன சொல்ல வர்றாரு, அவ்வளோ டேக்ஸு இவ்வளோ டேக்ஸு, நீ அதை பண்ணலைன்னா நான் இவ்வளோ டேக்ஸ் போட்டுருவேன் அப்படின்னு இந்த குதிரை பேரத்துக்கு பழகிட்டாரு அவர் தொழிலதிபராக இருக்கிறதுனால அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ சீனாவுக்கு 90 நாட்களுக்கு போடப்பட்ட அந்த வரியை நிப்பாட்டி வச்சிருக்காரு. அதுதான் ஒரு ஸ்டெடியான ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு எடுக்கிறது கிடையாது, யூட்டன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. சர்வதேச கோமாளி அப்படின்னு ட்ரம்ப்பை எல்லாரும் இப்போ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் வந்து BL சந்தோஷ் இருக்கார்ல, பாஜகவுடைய தேசிய அமைப்பு செயலாளர். அவர் சமீபத்தில் தமிழகம் கமலாலயம் வந்திருந்தார். அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு வார்த்தை, இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 25லிருந்து 30 தொகுதிகளில் நம்ம போட்டியிட முடிவு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது அண்ணாமலைக்கு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே 20 தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டுச்சு. அப்போ ஓட்ஷேர் எவ்வளவு? 3% 4% ஓட்ஷேர். இன்னைக்கு ஓட்ஷேர் எவ்வளவு பாஜகவுக்கு? 11 விழுக்காடுக்கு அதிகமாக தமிழக பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருக்கு. அப்போ 3 விழுக்காடு இருக்கும்போது 20 தொகுதிகளில் போட்டியிட்டுட்டு இப்போ 11 விழுக்காடு ஓட்ஷேர் இருக்கும்போது 25லிருந்து 30 தொகுதி அப்படின்னு முடிவெடுக்கிறது நியாயமா? இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய வெயிட்டுக்கு குறைஞ்சது 50 தொகுதிகளில் தமிழக பாஜக போட்டியிடணும். 50 தொகுதிகளில் தமிழக பாஜக போட்டியிட்டாதான் ஒரு 30 தொகுதிகள் கிட்ட ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிச்சாதான் ஆட்சி அதிகாரத்தில் போய் அமர முடியும், ஆட்சியில் பங்கு கேட்க முடியும். போட்டியிடுறதே 25லிருந்து 30 அப்படின்னு முடிவெடுத்துட்டா எவ்வளோ ஜெயிக்க முடியும்? 100க்கு 100 விழுக்காடும் ஜெயிக்க முடியுமா? அப்படிப்பட்ட தொகுதியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருவாரா? டெஃபினட்டாக கொடுக்க மாட்டார். நீங்கள் 2021 அண்ணாமலை கேட்டது எங்கள் கிணத்துக்கடவு தொகுதியை, ஆனால் அண்ணாமலைக்கு ஒதுக்குனது அரவக்குறிச்சி தொகுதி. தமிழகத்தில் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய டஃபஸ்ட் தொகுதிகளில் அரவக்குறிச்சியெல்லாம் லீடிங்கில் இருக்கிறது. அப்படிப்பட்ட தொகுதி அண்ணாமலைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. நீங்கள் இது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எடுத்துக்கோங்க, அந்த தொகுதியில் குஷ்பு போட்டியிட தேர்தல் வேலைகள் பார்த்தாங்க. ஆனால் பாஜகவுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படலை. தேர்தல் வேலையை அந்த தொகுதியில் பார்க்காத கொஞ்சம் கூட எதிர்பாராம பாமகவுக்கு அந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. பாமகவுக்கே அது ஷாக்காக இருந்துச்சு. இந்த தொகுதியெல்லாம் நாங்கள் கேட்கவே இல்லையே, எதுக்காக எங்களுக்கு ஒதுக்குனீங்க, பாஜக தான் அதில் தேர்தல் வேலை பார்த்தாங்க அப்படின்னு பாமகவே சொன்னாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கக்கூடிய தொகுதிகள் 100 விழுக்காடு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதிகளை அவர் ஒதுக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது 25லேருந்து 30 அப்படின்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டா எப்படி அதிக தொகுதிகளில் ஜெயிக்கிறது, எப்படி ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்கார்றது அப்படின்னு அண்ணாமலை அதிருப்தி அடைந்ததாக செய்திகளை பார்க்க முடியுது. பாஜக தொண்டர்களும் மினிமம் ஒரு 40க்கு மேலேயாவது பாஜக போட்டியிடணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், பலூச் விடுதலை படை இருக்காங்களே, பலூச்சிஸ்தான் விடுதலை படை, அவங்கள இப்போ பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. அசீம் முனீர் அமெரிக்கா போயிருக்காருல, அமெரிக்கா போய் கெஞ்சிருப்பார் போல, பலூச் விடுதலை படை எங்களை ரொம்ப இம்சப்படுத்திக்கு இருக்காங்க, எங்கள் இராணுவத்தெல்லாம் போட்டு தள்ளிக்கு இருக்காங்க, அவங்கள பயங்கரவாத அமைப்பாக அறிவிச்சிருங்க அப்படின்னு போய் கெஞ்சிருப்பார் போல, சரண்டர் ஆயிருப்பார் போல. அதனால அமெரிக்கா உடனடியாக பலூச் விடுதலை படையை பயங்கரவாத அமைப்பாக அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், stalin அவர்கள் மேலும் அதிர்ச்சி அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்னன்னா, தூய்மை பணியாளர்கள் 12வது நாளாக தலைநகரில் போராட்டம் நடத்துறாங்க. தமிழகமே அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அந்த ப்ரொட்டஸ்ட். இப்போ அது முடியறதுக்குள்ள இன்னொரு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. யார் தெரியுமா? ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் இருக்காங்களே, 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அக்டோபர்ல இருந்து 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. என்ன டிமாண்ட் தெரியுமா? 30% ஊதிய உயர்வு கோரி வேலை நிறுத்தம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது திமுக அரசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.